எல்லாருக்கும் இனிய மதிய வணக்கத்தை விட சாயங்காலம் ஆயிடுச்சு. இப்போ வீடியோ எடுக்க இப்போ மதிய சாப்பாடு சாயங்காலம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். வண்டிக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன் நம்மள. என்ன விஷயம்னா, அன்னைக்கு வந்து நிறைய பேர் கேட்டாங்க, மொச்சப்பயிர் சாப்பிட்டு வீடியோ போடுங்க, மொச்சப்பயிர் சாப்பிட்டு வீடியோ போடுங்க, மொச்சப்பயிர் சாப்பிட்டு வீடியோ போடுங்க, மொச்சப்பயிர் சாப்பிட்டு வீடியோ போடுங்க, மொச்சப்பயிர் சாப்பிட்டு வீடியோ போடுங்க. மொச்சப்பயிர் கருப்பு மொச்சை வாங்கியாச்சு. இங்கே வந்து பாலமேட்டு மொச்சை வாங்கியாச்சு. வாங்கி பிரித்து உரிச்சு மொச்சை பயிர் கூட்டு அதை கிரேவி மாதிரி பண்ணியாச்சு. இது பார்த்தீங்கன்னா மொச்சை பயிர் குழம்பு, நல்லா பச்சை மொச்சை குழம்பு, நல்லா தண்ணியாக சுட சுட நண்பர்கள் இருக்கிற நண்பர்களே. இது பார்த்தீங்கன்னா என்னுடைய அருமை நண்பர் பிரபல ஹீரோ தேடல் படத்தில் நேற்று ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த தேடல் படத்தோட ஹீரோ கொடுத்தாரு இந்த மிளகா. மிளகா அவர் எப்படி காரமாக இருக்காரோ அந்த மிளகாயும் செம்ம காரமாக இருக்கு நண்பர்களே. மோர் மிளகா செம்ம உரப்பாக இருக்குது. இதை வச்சு ஒரு சட்டி கஞ்சி குடிக்கலாம். ஓகே நம்மளே சாப்பிட ஆரம்பம். மொச்சை பயிர் குழம்பு எப்படின்னு பார்த்துருவாங்க. தண்ணியாலே வைக்கணும் எந்த குழம்பு வச்சாலும், அப்போ தான் சுவையாக இருக்கும். நல்லா மாங்காய் போட்டு வச்சுருக்கேன் முன்னாடி, அருமையான மாங்காய் நண்பர்களே. இந்த உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் பாருங்க. மொச்சைய குழம்பு மொச்சை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு நண்பர்களே. பார்த்துக்கோங்க. குரங்கு இறங்க வந்துடும் வந்து வேற நம்மளே இப்போ சாப்பிட உட்காந்து நம்மளே குரங்கு வந்துருச்சு, ஓடியே வெட்டி வீட்டுக்குள்ள. பிஞ்சு மொச்சை ரொம்ப பிஞ்சா இருக்குன்னா விலகல. ஏய்
யா உங்க நிக்குதியா குட்டி மேல எந்தோரியா?
எங்க ஓய் ஓடு சோ சோ ஓடு ஓய் ஓட்ரி
சு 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 தவிர்ச்சு தவிர்ச்சு தவிர்ச்சு
எங்கிட்ட
மேல.
பிச்சு போட பிச்சு
ஏ அந்த ஒரு அங்க வந்துருச்சியா? யோ யோ இந்தோரியா.
எங்க அப்படியே எடு கேமரா எடு. இங்கே அங்கே எடு கேமராவில் இங்கே எடு வந்துருச்சு. எங்க இருக்கு?
இந்த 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 செடிக்குள்ள குட்டியும் நான் நிக்கிது. இந்தா
பாவ விடு, நின்று போகுது. நம்ம சாப்பிட ஆரம்பிப்போம். இங்க பாத்துக்க, மேல கண்ணு இங்க காணாம ஏன் கண்ணுக்கு தெரியலையே. ஒடிச்சு போறேன் அப்புறம் குச்சிய சேட்டையை பத்தியா?
திரும்ப குட்டி நீ காண முடியல.
சூப்பரான குழம்பு.
அங்க தவுது,
இன்னொரு இட்டனா
அங்க தவுது, அங்க அடுத்து தவிருச்சு அடுத்த மரத்துக்கு.
அனுப்பிட்டனா
என்ன வேணும்?
விக்கிச்சு நண்பர்களே. கேமரா ஸ்டாப் பண்ணிட்டு போய் தண்ணி மொண்டு வர்ற. இந்த முதலே மொந்து வச்சா என்னவா?
மோந்து இந்தா இங்க நான் வச்சிருந்தேன்.
அறிவே இல்லை உனக்குலாம். மோந்து வச்சு போய் எங்க
குரங்கு வரும். ஐயோ, பெரிய குரங்கு அங்க பாரு.
எங்க டேய் வராது வராது.
இந்த ஏய், கூப்பிடாதயா. இன்னொன்னு இன்னொன்னு ரெண்டு
இல்ல
ரெண்டு வீச்சு.
சாப்பிடும்லப்பா, வந்துருக்கும் பசிக்கும்ல அதுக்கு.
அப்ப இந்த பெருசெல்லாம் வந்திருந்தாலும் இங்க கண்ட்ரோல் பண்ணிருக்க முடியாது.
கடிச்சுவிடுவேன். ஆ
அப்படி வருது அதுவே சின்னதுவே.
இப்போ நாம் வந்தல குடிச்சு ஓடியா விட்டுட்டு இருக்க.
இப்ப இங்கிட்டு சாப்பிடுறது தெரியாது. அந்த ஒரு உட்காந்துருக்கு
அப்படியா?
பின்னாடியே.
இல்ல
வந்தா
எடு கேமரா எடு, ஜூம் பண்ணு. எடுத்துட்டியா? திருப்பி நார்மல் ஆகி இந்த திங்கவே இல்லை வரும்.
படிக்கு தவிச்சு படிக்கு
எங்க?
அங்க பாரு பின்னாடி
ஆஹா, ஏ பாத்துக்கா, நல்லா ஓடி போயிட வீட்டுல.
தவிச்சு கீழே
எங்க
கீழே படிக்க தவிச்சு.
நைஸா வர, அப்படியே பாத்துக்க. சாப்பாடு வச்சிடலாம். ஒரு நாள் டெய்லி வந்துருமாம்ல. இல்லை இல்லை கடிச்சு போடா. அதனால நம்மளை சாப்பாடு வைக்கிறது ரொம்ப பழங்கள் வாங்கி அங்கிட்ட வச்சு விட்றேன். ம் மொச்சக்கா கூட செம்ம டேஸ்டாக இருக்கு.
நீ இங்கிட்டு பார்த்து சாப்பிடுப்பா.
ம்
பயந்தாங்கோலி.
அப்புறம் வந்து குண்டிகிட்ட கட்டி அம்பா போயிடும். ஆத்தாளி ஜூஸ் வருது.
கொடுமை அவனோட.
உனியை தான் நீ கடிக்க போது அங்கிட்டு பின்னாடி வந்துவாரு.
எதுக்கு?
வந்தா மொத்தமா வருது. ஆ, இல்லைன்னா ஒன்று கூட வர மாட்டேது.
ம் ஆமாம்.
செட்டாக வரும் போல.
இந்த அணில்லாம் என்ன பண்ண குறை குறை போல.
அணில என்ன செய்ய போகுது?
ம்
இதா ஓடுது, அது ஓடுற ஓட்டத்துக்கு.
அப்பா மிளகா செம்ம காரம் சாமி.
சாப்பாடு
ம் போதும். ஒரு அணில குரங்கு வரும்போது அணில் போய் பொந்துகள் ஒளிஞ்சுக்கிட்டு போலுங்க. ஆ
ஓடிடும்.
என்ன அப்பா காதெல்லாம் எரியறா சாமி. மிளகா செம்ம காரமாக இருக்கு. குழம்பு தண்ணியை வச்சாலும் செம்ம டேஸ்டாக இருக்குமா உண்மைக்குமே.
நல்லா இல்லைன்னா காலையில் டேஸ்ட் பார்த்துக்கிட்டு சாப்பிட்டா தானே தெரியும்.
நல்லா இருக்கு. ஏன் நீ பாவம் இதெல்லாம் எங்கே தூங்குவோம் நைட்டு பாவம்.
ஆஹா
ஆ?
முருங்கக்கா
நீ வாங்கிட்டு வந்தது எங்கே வாங்கிட்டு வந்த?
என் தங்கச்சி குடிச்சு.
யாரு?
வேறு சொல்ல மாட்டேன். என் தங்கச்சி
பேர் சொல்லாத தங்கச்சி யாரு?
சொல்லக்கூடாது, தப்பா இருக்கும். அடுத்தவங்க சொல்லக்கூடாது. லட்சுமி சொல்ற விளக்குது என் தங்கச்சி, அது குடிச்சு. தங்கச்சி ரொம்ப தேங்க்ஸ்ரா, சூப்பராக முருங்கக்கா.
அவங்க வீட்டுக்காயா? அவங்க வீட்டு மரத்துக்காயா?
ஆ, அவங்க வீட்டு மரத்தை. இந்நிகழ்ச்சியை தொகுத்தவங்க ஸ்ரீ லட்சுமி ஸ்டோர் ஊமச்சிகுளம் மதுரை பதினாலு. இத்துடன் வீடியோ முடிச்சுக்கிறேன். எல்லாம் நல்லா இருக்காங்க, ஹாப்பியாக இருக்கலாம். மொச்ச பயிர் கேட்ட அனைவருக்கும் நலம், நல்ல மாதிரி ஆவல். இந்நாள் இனிய நலமே எல்லா வரையும் என்னோட வேண்டிக்கிறேன். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு வண்டி விடுங்க. Bye bye.